வணக்கம். அக்டோபர் ரெண்டு கள்ளக்குறிச்சியில் வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் நடத்த போகிறார். அவங்க கட்சி விசிக கட்சி மகளிர் அணி நடத்துகிறாங்க. இதுக்கு வந்து ஜனநாயக கட்சிகள் எல்லாமே வந்து கலந்துக்கலாம், குறிப்பாக அதிமுக இந்த க இதில் மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் வேண்டுகோள் விட்டுருக்காரு. இது என்னடா இது, திமுக கூட்டணியில் இருக்காரு, திமுகக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாரு, அதில் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக கூப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் எல்லாத்துக்குமே வருது. திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு மூன்று வருஷமாக பயணம் பண்ணுறாரு, ரொம்ப வருஷமாக பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலும் இப்போ வந்து திடீர்னு திமுகக்கு எதிராக மது ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு மதுக்கடைகள்லாம் மூடுங்க அப்படின்னு சொன்னால், மூன்று வருஷமாக நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? நாடாளுமன்ற தேர்தலில் விசிகா கட்சி ரெண்டு எம்பி வேணும்னு கேட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வேணும், அரசியல் கட்சி அங்கீகாரம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. கொடுத்தாரு, முதலமைச்சர் கொடுத்தாரு. கொடுத்த பிறகு இப்போ அரசியல் கட்சி அங்கீகாரம் வாங்கியாச்சு, நிரந்தரமாக ஒரு பானை சின்னமாக அவங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாயிடுச்சு. இப்போ வந்து தொல் திருமாவளவன் திமுக கூட்டணியிலேருந்து உடச்சி வெளியே வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு முதல் டவுட் இருக்குது. ரெண்டாவது டவுட் என்னன்னா, இப்போ அதிமுக பாஜக ரெண்டு பேருமே ஒரு ஒரு சேர்ந்து உள்ளாட்சி தேர்தலை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி திரும்பவும் உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தொல் திருமாவளவனை வச்சு திமுக வந்து பேச வைக்குதோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி விலகுனா மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் வந்து அவர் விலக சொன்ன மாதிரியே எடப்பாடி பழனிசாமி விலகுனார். விலகுன பிறகு விசிக கட்சி கூட கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன்ருச்சு. நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம், நாங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அட்வைஸ் தான் பண்ணோம், அட்வைஸ் அவர் கேட்டுக்கிட்டாரு, அது நல்லது தான். பாஜக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து எந்த விதமான செல்வாக்கும் ஏற்படாது, சிறுபான்மையினர் அவர் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலப்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் பெருசாக தோக்கடிக்க விட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் பெருசாக வந்து விசிகா வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கல. இப்போது எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையா இப்போ தொல் திருமாவளவனே என்ன செய்கிறாரு, அவரும் நடத்துகிற மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு அழைப்பை கொடுக்குறாரு. இந்த அழைப்பை வந்து எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, ஜெயக்குமார்லாம் இல்லை நாங்கள் வந்து தலைமை முடிவெடுக்கோம், அந்த இதில் போய் கலந்துக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி தலைமை முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தலைமை முடிவெடுத்த பிறகு நாங்கள் வந்து கலந்துக்கிறது இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பேசுகிறாரு. காரணம் என்னென்னா, இவங்களுக்கு விசிகா வந்து கூட்டணிக்குள்ளே வரணும், விசிகா வந்தால் கம்யூனிஸ்ட் வந்துடும், ஏன்னா திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு அதிருப்தி இருக்குது, அதிருப்தி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பரவாயில்ல பேசுகிறாங்க. இதில் வந்து திருச்சியில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் நேரு வந்து பேசும்போது கூட, எந்த கூட்டணி நம்ம கூட இல்லைனாலும் திமுக தனிச்சு நின்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதியாவது நம்ம ஜெயிச்சே ஆகணும்னு பேசியிருந்தார். இதுவே பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போ தொல் திருமாவளவன் வெளியே வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிறாரு, திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு மூன்றரை வருஷமாக திமுக கூட்டணியோட பயணம் பண்ணுறாரு, ஆளுந்தரப்பாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இவர் நேரடியாகவே பேசலாம், இது மாதிரி மது ஒழிங்க, கடைகளை மூடுங்கன்னு சொல்லி. ஏற்கனவே கடைகளை ஒரு ஐநூறு கடைகளை மூடியிருக்காங்க, இன்னும் மூடுங்க, நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தீங்கல்ல மது ஒழிப்பு, நாங்கள் முற்றிலுமாக மது விலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல, ஏன் கொண்டு வரல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து நேரடியாக ஒரு முதலமைச்சர்கிட்டே கேட்கலாம். ஆனால் ஒரு மாநாடு போட்டு தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் மிகப்பெரிய அளவில் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனப்போ கூட அவர் போய் இரங்கல் தெரிவிச்சுட்டு தான் வந்தார். இவரோட அழுத்தம் காரணமாக தான் இறந்து போனவங்களுக்கு பத்து பத்து லட்ச ரூபா முதலமைச்சர் கொடுத்தார். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட அன்னைக்கு கூட இது மாதிரி மது ஒழிப்பு போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நியாயமான ஒரு பிரச்சனை. இன்றைக்கி வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி நாங்கள் மது ஒழிப்பு போராட்டம் நடத்துகிறோம், நீங்கள்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அதிமுகக்கெல்லாம் அழைப்பு கொடுக்குறது, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கான மறைமுகமாக ஒப்பந்தம் போடுறாரா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. எங்களுக்கு திமுக கூட்டணியோட அரு அதிருப்தி இருக்குது, நீங்கள் நாங்கள் கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுகமாக ஒன்று கொடுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு விசிகா வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு, கம்யூனிஸ்ட் வேணும்னு நினைக்கிறாரு, தேமுதிக வேணும்னு நினைக்கிறாரு. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஒரு கூட்டணி அமைச்சாங்கல்ல, விஜயகாந்தை வந்து முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணியை நாஸ்தி பண்ணி வாஸ் அவுட் பண்ணி ஒன்றும் இல்லாமல் அப்படியே போனாங்கல்ல, அதே போல் ஒரு சூழ்நிலை திரும்பவும் உருவாகுதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே ஏற்படுது. இப்போ ஏன் திடீர்னு வந்து இந்த புகைச்சலை ஏற்படுத்துகிறாரு திருமாவளவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து அவருக்கு குறிப்பாக வந்து ரெண்டு மேயர் பதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து நேரடியாக கேட்டோம்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியா நீங்கள் வந்து ஒரு நாலு மேயர் பதவி கூட நாங்கள் தர தயாராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் ஜெயிக்கணும்ல. இங்கே வந்து இவர் வந்து என்ன கேட்குறாரு, மேயர் வேணும் எனக்கு, விசிகாவுக்கு மேயர் வேணும், அதே போல் அரசு வழக்கறிஞர்களை வந்து நாங்கள் கொடுக்குற லிஸ்ட்டில் இருக்கவங்களையும் நீங்கள் அரசு வழக்கறிஞராக போடணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த டிமாண்ட் வந்து திமுக மேலிடம் பெருசாக கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இப்போ நடுவில் விஜய் இது ஒரு விஜய் வேறு கட்சி ஆரம்பிக்க போகிறாரா, இந்த கட்சினால ஓட்டு சேதரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய ஓட்டுகளை எங்கேருந்து பிரிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலேருந்து தான் பிரிப்பார் விஜய். திமுக கூட்டணியிலேருந்து யார் ஓட்டை பிரிப்பார்னா விசிகா ஓட்டை தான் பிரிப்பார். அதனால விசிகா என்ன செய்யுது, பயப்படுறாங்க. என்னடா பண்ணுறது, நம்ம ஓட்டை விஜய் பிரிச்சுருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது. அதனால என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து கூட்டணி மாறிடலாம், இங்கிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வருவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி வந்து மது ஒழிப்பு மாநாடு, அந்த மாநாடு, இந்த மாநாடுன்னு நடத்துகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. ஜெயகுமார் வந்து இது வந்து தலைமை எடுக்கிற முடிவு, தலைமை வந்து என்ன சொல்லுதுன்னு தெரியல, தலைமை எடுத்து சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலே வந்து விசிகா வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து விசிகாவே வந்து கூப்பிடுது, வாங்க எங்கள் மாநாட்டுக்கு வாங்க பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இவர் மாநாட்டுக்கு போய் கலந்துக்கிட்டாருன்னா விசிகா வந்து இல்லை, நாங்கள் வந்து அதிமுகவோட நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுத்தம் கொடுப்பார். நாங்கள் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம், நாங்கள் ரெண்டாயிரத்தி உள்ளாட்சி தேர்தலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் சரி நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து சூழ்நிலை வந்து இப்போ எச் ராஜா அமித்ஷாவை சந்திக்க போயிருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் வந்து இது மாதிரி நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், நீங்கள் வாங்க மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றது ஏதோ ஒரு அரசியலில் வந்து மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சரி, தேர்தல் விதி ச கடந்த சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தையுமே திமுக செய்யலை அப்படின்னு ஜெயகுமார் சொல்கிறார். ஆமாம், கொடநாடு விஷயங்களை மூணு மாதத்தில் முடிக்கிறேன்னு சொன்னார், அதையும் பண்ணலை. இப்போ வந்து மது ஒழிப்பு ம பூரண மது விலக்கை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னார், அதை செய்யலை அப்படின்னு சொல்லி இப்போ தொல் திருமாவளவன் சொல்கிறாரு. அதுக்கு வந்து தி அதிமுக வந்து ஆமாங்க அவங்க கொண்டு சொன்னாங்க செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. திமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐநூறு ம கடைகளை நாங்கள் மூடியிருக்கோம், இன்னமும் வந்து நாங்கள் நிறைய ம மதுக்கடைகளை மூடுற ஐடியாவில் இருக்கிறோம், நாங்கள் உடனே மூட முடியாது, மதுவிலக்கு வந்து எல்லா மாநிலங்கள்லையும் மூடினா நீங்கள் தமிழ்நாட்டிலையும் மூடலாம், ஆனால் எல்லா மாநிலங்களையும் திறந்து வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மட்டும் மூடினா இது வருவாய் இழப்புக்கு மட்டும் இல்லை, இங்கே குடிச்சு நிறைய பேர் பழகிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் உடனடியாக மூடணும் அப்படின்னோன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அவங்களால ஏற்படுத்தும், அவங்க ஒன்றுமே செய்ய முடியாது, அதனால் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து டக்குன்னு எடுத்தேன் கவிழ்த்தெல்லாம் முடிக்க முடியாது. அப்படி எடப்பாடி பழனிசாமி இந்த மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு இதெல்லாம் பற்றி பேசுகிறவராக இருந்தால் அவர் ஆட்சியிலேயே மூடிருக்கலாம்ல, கடைகளை எல்லாத்தையும் மூடிருக்கலாம்ல, மூடலை இல்லை. இப்போ வந்து திமுக ஆட்சியில் மட்டும் வந்தால் மூடிருங்க, இதனால வருவாய் உங்களுக்கு வருதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக வருவாய்க்கு மாற்று ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு விசிகா சொல்கிறாங்க, தொல் திருமாவளவன் சொல்கிறாரு. ஆனால் மாற்று ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன ஒரு இதை மூடிட்டு ஒயின் ஷாப்பை மூடிட்டு லாட்ரி டிக்கெட்டை திறந்து விட்டுறலாம், நிறைய ஒயின் ஷாப்பை மூடிடலாம், கொஞ்சம் ஒன்று நிறையா லாட்ரி டிக்கெட்டை திறந்து விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வருவாய் மாற்று ஏற்பாடு இப்படி இப்படி நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் இப்படி பேசுகிறது திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகுமா சாதகமாகாதா? திருமாவளவன் கொக்கி போட்டு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தே அறிக்கையை விட்றாரா என்ன அப்படிங்கிறது ஒரே குழப்பமாக இருக்குது எல்லாத்துக்குமே. திருமாவளவனுடைய இந்த ட்ராமா திமுக ஏற்பாடில் இப்போ நடக்குதா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா திடீர்னு வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறதே இவர் சாதாரண விசிகா மாநாடு போட்டாலே அங்கேயே நிறைய பேர் குடிச்சிட்டு தான் வருவாங்க. இப்போ மது ஒழிப்பு மாநாடு போட்டாலுமே அங்கேயும் குடிச்சிட்டு தான் வர போகிறாங்க. ஒன்றும் செய்ய முடியாது, இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது இல்லாமல் வந்து ஜாதி மதம் இது சம்மந்தப்பட்டவங்க யாருமே இந்த மாநாட்டில் கலந்துக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. இவர் பேசுகிறது எல்லாமே ஜாதியை தான் பற்றி தான் பேசுவார். இந்த மாதிரி இருக்கும்போது இவர் எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து இவர்னால் ப்ராப்பராக பண்ண முடியும் அப்படிங்கிற இப்போ ஆயிரத்தெட்டு கேள்விகளை வைக்கிறாங்க. விசிகாவோட இந்த மாநாடு திமுக கூட்டணியை பதம் பார்க்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.